என் அன்பு குழந்தையே இதை நீ கேட்டு முடித்து சரியாக ஏழாவது நாளில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உன்னுடைய இல்லம் தேடியே வரும் உறுதியான நம்பிக்கையோடு இறுதி வரை கேள் ஆம் தங்கமே மாற்றங்கள் ஏற்பட போகின்றது அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் எப்போது என் மீது முழுமையான பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பேரன்பினை நான் செலுத்த ஆரம்பித்து விட்டேன் இடையில் சில குழப்பங்களால் உனக்கு என் மீது நம்பிக்கை குறைய தொடங்கியது ஆனாலும் நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் உன்னுடன் இருக்கவே நான் விருப்பப்படுகின்றேன் என்னுடைய குழந்தைகளை என்பால் இழுத்துக் கொள்வதே என்னுடைய குணாதசியமாகும் மனதில் ஏற்பட்ட சஞ்சலங்களால் பலமுறை பாதை மாறி போக முயற்சித்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டேன் எத்தனை பிரச்சனைகள் எத்தனை துயரங்கள் எத்தனை சண்டைகள் கடினமாக அனுபவித்து வந்தாய் ஒரு முடிவில்லாமல் கடிவாளமில்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டேதானே இருக்கின்றது எப்போது முடியும் எப்போது விடியும் என்று நீயும் காத்து கொண்டேதான் இருக்கின்றாய் இதோ உன்னை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதற்காகவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன் இப்போது மட்டுமல்ல எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னை நான் தொடர்ந்து வழிநடத்துவேன் இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை மறந்து விடு குழந்தையே உனது எண்ணங்கள் தலையெழுத்து என அனைத்தையும் மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிவிட்டன இதுவரை நீ செய்த பாவங்களையும் மன்னித்து புது வழியை நான் உனக்கு காட்டப் போகின்றேன் நோயற்ற உடலும் குறைவற்ற வாழ்வும் உனக்கு நான் வழங்கப் போகின்றேன் இதுவரை நடந்த எதற்கும் நீ பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லை உன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நானே செதுக்குகின்றேன் நீ எதற்கும் பொறுப்பல்ல நீ சிரித்தால் அது நானே நீ அழுதால் அதுவும் நானே உன் வினையின்படிதான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய துக்க நாட்கள் நேரம் இது இன்னும் ஏழு நாட்களில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது எனது இந்த வார்த்தைகளை நம்பு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நிகழும் என்னை நம்பு நல்லதே நடக்கும் என் குழந்தையே நீயாக என்னை தேடி வந்து நீயாக உன்னுடைய மணக்குமுறல்களை என்னிடம் கொட்டிவிட்டு நீயாகவே என்னுடைய பாதங்களை சரணடைந்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என் கண்மணியே உன்னை என்னுடைய பாதையில் இழுத்தது நானே யாரிடம் சொல்லி அழுவது யார் மூலம் இதற்கெல்லாம் வழிபிறக்கும் என்று திக்குத் தெரியாமல் கலங்கிக் கொண்டிருந்தபோது உன்னை என் பாதையில் கட்டி இழுத்தேன் உன்னை தேடி நான் வந்து என்னுடைய கைகளில் உன்னை அடைக்கலமாக வைத்துக் கொண்டேன் இத்தனையும் தெரிந்த பிறகும் ஏன் இந்த அழுகையும் கலக்கமும் என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது என்பது ஒவ்வொரு கணமும் உன்னுடைய நம்பிக்கை பொறுமை நிதானம் அன்பு பக்தி என இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன் அது உனக்கு கஷ்டத்தை தருவதற்காக அல்ல வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும் ஆனால் வழியில் முட்களும் இருக்கும் நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தவும் செய்யும் காயங்கள் வழியை உண்டாக்கும் ஆனால் அந்த வழியை நீ தூக்கி எரிந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன்னுடைய பாதங்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிப்பதை நீ உணர்வாய் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற படிகளை நீ தொடும்போது அதில் தோல்வி எனும் ஆயிரம் படிகள் இருக்கும் குழியில் விழுந்தும் முயற்சிப்பவன் விண்ணை தொடுவான் விழுந்து அழுது புரள்பவன் மண்ணை தொடுவான் இதுதான் வாழ்க்கை ஒளி தாங்கா கற்கள் சிலையாவதில்லை வழி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பதில்லை முயற்சி செய்யாமல் முன்னேற்றம் ஏது தோல்வி காணாமல் அனுபவம் ஏது தோல்விகளை படிக்கல் ஆக்கி உன்னுடைய வெற்றியை நீ முத்தமிடு எல்லாம் கைமீறி செல்கின்றது எதுவுமே என்னுடைய கைகளில் இல்லை வெற்றி என்னிடமில்லை என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு என்னால் முடியும் இன்று முதல் நான் என்னுடைய முயற்சியை ஆரம்பிக்கிறேன்

நல்லதே நினை நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு இரு என் அன்பு குழந்தையே இருக்கும் இடத்தில் ஏலனமும் நிறைந்து இருக்கும் ஆனால் உண்மை இருக்கும் இடத்தில் கண்ணீரும் மௌனமும் தான் இருக்கும் உன்னுடைய உண்மையான கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டது உனக்கு வாய்த்தது இதுதான் என்று சகித்துக் கொள்கிறாய் ஆனால் ஒன்றை விதிக்கும் ஒன்றை வீழ்த்திவிட எண்ணமில்லை ஆனால் உன் எண்ணங்களால் உன்னை நீ வீழ்த்திக் கொள்கிறாய் ஆம் கண்மண்யே எப்பொழுதும் எனக்கு இப்படித்தான் நடக்கும் என் வாழ்வில் எதுவும் நடக்காது என்று சலித்து இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தனைகளால் உன் மனம் மூழ்கியிருக்கிறது இந்த எதிர்மறையான சிந்தனைகள் தான் உன் விதியை நிர்ணயிக்கிறது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நேர்மறையாக மட்டுமே சிந்திக்க வேண்டும் நேர்மறையான சிந்தனைகளின் மூலம் ஆழமான இருட்டான பாதையிலும் சரியாக பயணிக்கலாம் உனக்கு ஏற்படும் தோல்விகளை நீ ஆணியாக எண்ணினால் அது இன்னும் உன்னை காயப்படுத்தும் ஏனியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும் உன் விதி உனக்கான ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன் தன்னம்பிக்கையும் முயற்சியும் ஒரு ஜன்னலையாவது திறக்கும் எனவே ஒருபோதும் முடங்கி விடாதே தொடர்ந்து முயற்சி செய் உனக்கான கதவுகளை நிச்சயம் திறப்பேன் எதிரிகளை சமாளிப்பதற்கு வித்தைகளை கற்றுக்கொள்வது போல் துன்பங்களை சமாளிக்க பொறுமையைக் கற்றுக்கொள் வாழ்க்கையில் வெற்றி எனும் படிக்கல்லை தொடுவதற்கு ஆயிரம் தோல்வி எனும் குழிகளை கடந்து செல்ல வேண்டும் குழியில் விழுந்தும் முயற்சி செய்பவன் விண்ணை தொடுவான் குழியில் விழுந்தும் முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான் இதுதான் வாழ்க்கை எனவே என் விதி இதுதான் என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு என் விதியை என்னால் மாற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய்து உன் விதிகளை மாற்றவும் உனக்கான கதவுகளை புலம்பாமல் தைரியமாக ஒரு அடியை எடுத்து வைத்தால் பாதை முழுவதும் இருக்கும் அடியை கடந்து வைக்க நான் உன்னுடன் வருவேன் ஒளி வலியை தாங்காத கற்கள் சிலையாவதில்லை வழி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பதில்லை முயற்சி செய்யாமல் முன்னேற்றம் ஏது தோல்வி காணாமல் அனுபவம் ஏது தோல்வியை படிக்கல்லாக்கி உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணித்து செல் விதி விதி என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அதை மதியால் வெல்ல முயற்சி செய் கண்ணீரை துடைத்து கொண்டு தைரியமாக